ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட யோவான் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில் கூட என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கான். மெய்யாகவே நித்திய ஜீவன் தேவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். யாருக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார் என்றால், வசனத்தை கேட்டு விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவனை தேவன் கொடுக்கிறார். நித்திய ஜீவன் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் முக்கியமான ஒன்று. ஆனால் அதை அநேக மனிதர்கள் இழந்து விடுகிறார்கள். ஒவ்வொரு நாளிலும் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் வசனத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவனை விசுவாசிக்கிறவர்களாக, அந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறவர்களாக இருக்கும்போது மெய்யாகவே நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். நித்திய ஜீவன் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. நாம் அநேக ஆசீர்வாதங்களை இந்த உலகத்தில் பெற்றுக்கொள்கிறோம். நாம் மரித்த பிறகு நமக்கு கிடைக்கிற ஒரு ஆசீர்வாதம் நித்திய ஜீவனாக இருக்கிறது. சரீரம் மரித்து போனாலும் நம்முடைய ஆத்துமா அழியாத ஒன்று. அந்த ஆத்துமா வாழ்வடைவதற்காக ஒரு ஜீவனை தேவன் கொடுக்கிறார். அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு தான் நாம் வசனத்தை ஒவ்வொரு நாளிலும் கேட்க வேண்டும். வசனத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த நித்திய ஜீவன் என்கிற ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, இன்னும் அநேக ஆசீர்வாதங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல், அப்போ நாம் அநேக பாவங்கள் செய்து அநேக நேரங்களில் அநேக தண்டனைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் தேவன் இது உலகத்தில் வந்ததுனால நமக்காக மரித்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பது மாத்திரமல்ல, நமக்கு அந்த தண்டனையிலிருந்து நீக்கி தேவன் நம்மை ஆசீர்வதிக்காததான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மரணத்தை விட்டு நீங்கி என்று சொல்லப்படுகிறது. நாம் அநேகர் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் மரிக்கிறார்கள். ஆனால் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட வசனத்தை கேட்டு வசனத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவன் மரணத்தை நம்மை விட்டு நீக்குகிறவராக இருக்கிற. சரீரப்பிரகமாக நாம் மரித்தாலும் ஆவிக்குரிய ஆத்துமா மரணம் அடையாதபடிக்கு, அது நித்திய அழிவுக்கு கொண்டு செல்லாதபடிக்கு அந்த ஆத்துமாவை மரணத்திலிருந்து நமக்கு நீக்கி விடுகிறவராக இருக்கிறார். இந்த வசனத்தை நீங்கள் கேட்கும்போது, வசனத்தை விசுவாசிக்கும் போது உங்கள் ஆத்துமா மரணம் அடையாது. சரீரம் மரித்து போனாலும் ஆத்துமா மரியாதபடிக்கு அந்த மரணத்தை விட்டு நீக்குகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிற ஜீவனுக்குட்பட்டிருக்கிறார். அந்த மரணத்திலிருந்து நித்திய ஜீவனுக்குள்ளாக தேவன் நம்மை கொண்டு செல்லுகிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை தேவன் நமக்கு மெய்யாகவே மெய்யாகவே என்று 2 முறை இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை ஒருபோதும் பொய் சொல்லாது. இந்த வசனத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு மெய்யாகவே தேவன் நித்திய ஜீவனை கொடுக்கிறது. வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் கொடுக்கிறார். நீங்கள் விசுவாசித்து இந்த ஆசீர்வாதத்தை மெய்யாகவே மெய்யாகவே பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை நீர் நேசித்து எங்கள் மேல் அன்பு பாராட்டி எங்களுக்காக இந்த வார்த்தையை நீங்கள் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய வசனத்தை கேட்டு இந்த வசனத்தை விசுவாசிக்கும் போது நித்திய ஜீவனை எங்களுக்கு கொடுப்பது மாத்திரமல்ல, ஆக்கினையிலிருந்து எங்களை தப்புவித்து எங்களை மரணத்தை விட்டு நீக்கி ஜீவனை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிற. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த வசனத்தில் இருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் நீர் மெய்யாகவே கொடுக்கிறீர் என்பதை அறிந்து உமக்காக வாழ, உம்முடைய வசனத்தை கேட்க, உம்முடைய வசனத்தை விசுவாசிக்க ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.